ராமசுப்புங்கிறது என்னுடைய பேர். நான் ஒரு விவசாயி, குத்தகைக்கு எடுக்கக்கூடிய விவசாயி, ஏழை, ஒரு பெரிய பணக்காரன் கிடையாதுங்க. நான் ஒரு ஃபோட்டோகிராஃபர், பார்ட் டைமாக அதையும் பண்ணுறேன். நான் ஒரு சமூக ஆர்வலர். எங்கே எங்கே என்ன விஷயம் நடந்தாலும் அதை எப்படியாவது இணையத்தில் தெரியப்படுத்தி அதை வந்து ஜனங்களுக்கு தெரியப்படுத்துறதுல ஒரு ஆர்வம் எனக்கு. என்னுடைய மனைவியும் ஒரு டீச்சர். எங்களுக்கு ஒரு குழந்தை. என்னோட மாமியார் குழந்தைய பார்த்துக்குவாங்க. என்னோட மனைவி பேர் ராஜி. என்னுடைய விஷயம், ஆசை, எண்ணம் எல்லாம் என்னன்னா, மனிதர்கள் இன்னொரு மனிதர்களை நேசிக்கணும், மனிதர் நேயமா இருக்கணும், பாசமா இருக்கணும் அப்படிங்கிறதுல எனக்கு ரொம்ப முக்கியமான உறவுகள் உண்டு. என்னுடைய உறவுகளை பொறுத்த வரைக்கும் நான் அப்படித்தான் நடத்திக்கிறேன். என்னுடைய உறவுகளை பொறுத்த வரைக்கும், என்னுடைய நேயங்களை பொறுத்த வரைக்கும் நான் அப்படித்தான் நடந்துக்கிறேன். அதே மாதிரி எல்லாம் நடந்துக்கணுன்றது எனக்கு ஒரு ஆசை. நான் ஒரு கிராமத்தை விட்டு இன்னொரு கிராமத்துக்கு போயிட்டு இருக்கும்போது ஒரு ஒரு போர்டு ஒன்று பார்த்தேன். அதில் ஒரு கொஞ்சம் கிறுக்கலான வரிகளில் ஒரு அட்டையில் என்னுடைய நூறு ரூபாய் தவற விடப்பட்டிருக்கிறது, தயவு செய்து இந்த விலாசத்தில் கொண்டு வந்து கொடுக்கவும் அப்படின்னு அதில் எழுதியிருந்தது. உடனே என்னுடைய கேமராவில் அதை ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். எடுத்துட்டு அந்த விலாசத்தை தேடி போனால் அது மலையடி வாரத்தில் கீழே ஒரு குடிசை வீடு. ஒரு வயசானவர், ஒரு எழுபது எழுபத்தஞ்சு வயசு இருக்கும் அவருக்கு, முடியாதவர் பாவம். அவர் ஏதோ கஞ்சி கஞ்சி காய்ச்சிக்கிட்டு இருக்காரு. மனைவிக்கு கண் பார்வை அவ்வளோ சரியா தெரியல, ஆனாலும் பராமரிக்கிறாரு. அவங்களுக்கு ரெண்டு பிள்ளைங்க, ஆம்பளை பிள்ளைங்க. ஒருத்தன் கூட சரியா கவனிக்கல, ஓடி போயிட்டானுங்க கல்யாணம் ஆன உடனே, யாருமே கவனிக்கல. இந்த ரெண்டு பேரும் பாவம், ஏதோ ஒரு நூறு ரூபாய் தொலைஞ்சு போச்சுன்னு யார்கிட்டயோ சொல்ல, அவர் ஒரு அட்டையில எழுதி வைக்க, தம்பி நீ வந்து கொடுக்குற நூறு ரூபாய் வந்து நூறு பேர் கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஒரு ஆள் இல்லை, நாங்கள் தொலைச்சது நூறு ரூபா தான், ஆனால் நூறு ரூபாய்க்கு நூறு பேர் கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. இந்த நான் இவ்வளோ பணம் எங்களுக்கு தேவையில்லைங்க, நான் ஒரு விவசாயி தான், நான் ஒரு குத்தகை எடுத்து அரசு இந்த கோயில் நிலங்கள்ல ஏதாவது இருந்து நான் எடுத்து நடத்துகிறேன், இந்த தினசரி வேலைகளுக்கு போவேன், என்ன கிடைக்குதோ கொண்டு வந்து கஞ்சி கொஞ்சம் கூழோ நாங்கள் காய்ச்சி குடிக்கிறோம். எங்கள் பிள்ளைங்களை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை, எங்களை பற்றி அவங்களுக்கு கவலை இல்லை அப்படின்னு மனசு கேட்கலைங்க, பிசையுது மனசு. சரியா, கையில் எவ்வளோ காசு தரீங்க, அவ்வளோ காசு அப்படியே எடுத்து கொடுத்தாரு. முள்ளமாக வாங்கன்னு சொல்லிட்டு ஒரு வண்டி வச்சு அவரை கொண்டு வந்து ஆஸ்பத்திரியில் சேர்த்து அவங்க ரெண்டு பேரையும் ஃபோட்டோ எடுத்து, ஆஸ்பத்திரி ஃபோட்டோ எடுத்து இணையத்தில் போட்டு, வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு எல்லாத்துலேயும் போட்டு விளம்பரப்படுத்தினேன். இந்த மாதிரி ஒரு பெரியவங்க, ஒரு வயசானவங்க இப்படி பாடுபடுறாங்க அப்படிங்கிறத எல்லாருக்கும் தெரியப்படுத்தினேன். இந்த நூறு நோட்டீஸ் இருந்தது. அவங்க பெரியம்மா அப்பவும் சொல்லிச்சு, தம்பி போகும்போது ஞாபகமாக அந்த நோட்டீஸை கிழிச்சு போட்டு தம்பி, இன்னொருத்தர் யாராவது ஒருத்தர் நூறுரூவா எடுத்துட்டு வர போறான் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்கும் போதே ஒருத்தர் கொண்டு வந்து நூறுரூவா கொடுக்குறாரு. மனித நேயம் செத்து போல கொண்டு வந்து ஆஸ்பத்திரியில் சேர்த்து அவங்க ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. இணையத்து மூலமாக பரவும் எல்லா இணைய சமூக ஆர்வலர்களும் ஒன்றா சேர்ந்து அந்த ஆஸ்பத்திரிக்கு வந்து கூட இருந்து அவங்களுக்கு தேவையான உதவிகள் செஞ்சு, யார் செய்வா இந்த காலத்தில், அவங்களுக்கு செஞ்சு குணமாக்குறாங்க. இதை பார்த்துக்கிட்டே இருந்தவர், இணையத்தில் பார்த்தவர், ஒரு ஆசிரமம் நடத்தக்கூடிய ஒரு பெரியவர். அவர் பாவம் ஒரு ஏறக்குறைய ஒரு துறவி மாதிரி வச்சுக்கோங்களேன். அது இல்லாதவங்க, வயசானவங்க, வாழ்வில் வாழ்வை இழந்தவங்க, அவங்களெல்லாம் கூட்டி வச்சு அவங்களுக்கு சாப்பாடு போட்டு தர்மத்துக்கு அங்கே எங்கெங்கே கொஞ்சம் போய் அங்கே கேட்டு கொண்டு அதை கொண்டு வந்து அற அந்த அந்த சாலையை நடத்திட்டு இருக்கார், ஆசிரமத்தை நடத்திட்டு இருக்காரு. அந்த ஆசிரமத்துக்காரர் இவர் நேராக வந்து இவங்க ரெண்டு பேரையும் நான் கேர்டேக் பண்ணிக்கிறேன்னு சொல்லி அவர் கூட்டிட்டு போக, இந்த ஏறக்குறைய ரெண்டாயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் அந்த ஆசிரமத்தில் திரண்டு ஆசிரமத்தை அவங்க கேர்டேக் பண்ணி மிக சிறப்பாக ஆசிரமத்தை நடத்துனாங்க பாருங்க. சி மனித நேயம் வந்து செத்து போலீங்க, அது இன்னும் வாழ்ந்துகிட்டா இருக்கு. நான் அப்பவும் சொன்னேன், வாங்க என்னுடைய மனைவி நல்ல தங்கமா பார்த்துக்குவா, எங்க மாமியார் தான், எங்க வீட்டுக்கு வந்திருக்கேன்னா அவங்க வரமாட்டேங்கிறாங்க. என் பிள்ளையே என்னை விட்டுட்டு போயிட்டான், அவனுக்கே அக்கறை இல்லை. நீங்க என்னை கொண்டு வந்து ஆஸ்பத்திரியில சேர்த்தீங்க, கவனிச்சீங்க, ஆசிரமத்துல கொண்டு வந்து சேர்த்தீங்க, அது ஒரு கோடி புண்ணியம் உங்களுக்கு அப்படின்னு அவர் சொன்னார். தவிர இது எந்த விஷயம் எதுக்காக சொல்ல வரேன்னா, மனிதநேயம் அழிஞ்சு போல. இயற்கை சீற்றங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அதிகமாயிட்டே தான் இருக்கு. எங்கெல்லாம் மனித நேயங்கள் குறையுதோ, எங்கெல்லாம் அதிகமான நாகரிகங்கள் அதிகமாகுதோ, அங்கெல்லாம் இயற்கை சீற்றங்கள் அதிகமாயிட்டான் இருக்கு. அதை யாரால மாற்ற முடியுது? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. இன்னைக்கு அந்த ஆசிரமத்தில் அந்த பெரியவர் அவரும் அவர் மனைவியும், அந்த அம்மாவுக்கு கண்ணு குணமாயிடுச்சு. இப்ப இன்னைக்கு பார்வை இருக்கு அந்த அம்மாவுக்கு. ஆஸ்பத்திரியில் அந்த டாக்டருங்க ரொம்ப பரிவா கவனிச்சாங்க. என்னவா நினைச்சுக்கங்க, நியாயமான முறையில அரசு மருத்துவமனையில் சிகிச்சை கொடுக்கப்பட்டால் அந்த அந்த அது கொடுக்கப்பட்டதுக்கான காரணம் இங்கே ஒரு கூட்டமைப்பு, அவங்க அவங்க கொடுக்குற நெருக்கடி, அந்த டாக்டர்கள் அவங்க செய்கிற ஆர்வம், அந்த ரெண்டு பேருமே நல்லா ஆயிட்டாங்க பாருங்க. நல்லா ஆயிட்ட பின்னாடி அந்த ஆசிரமத்தில் கொண்டு விட்டு அந்த ஆசிரமத்தில் அவங்க வாழ்ந்துட்டு வராங்க, சிறப்பாக வாழ்ந்துட்டு வராங்க, ஒன்றும் குறை இல்லைங்க. ஆக இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, யாரோ ஒருத்தருக்கு ஏற்பட்ட ஒரு மனித நேயம், இந்த மனித நேயத்தினுடைய விளைவு நூறு பேர் கொண்டு போய் நூறு ரூபாய் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியலைங்க, அவ்வளோ பணத்தை வச்சுட்டு என்ன பண்றதுன்னு தெரியல. ஸோ இது வாழ்க்கையிலே ஏற்படக்கூடிய ஒரு பெரிய ஒரு சமாச்சாரம். இதுதான் முக்கியம். இது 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 இருந்தால் போதும். இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா எட்டு புள்ளி ஏழு இன்னைக்கு இன்னைக்கு தேதி, இன்னைக்கு என்ன இருபத்தி எட்டா இருபத்தி எட்டு இருபத்தி எட்டு ஜூலை மாதம். இன்னைக்கு கூட எட்டு புள்ளி ஏழு ரிக்டர் அளவில் ஒரு பெரிய ஒரு கடுமையான நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு. சுனாமி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு அமெரிக்கா, ஜப்பான்ல சுனாமி எச்சரிக்கை விடப்பட்டிருக்கு. இயற்கை மனித நேயம் எங்கெல்லாம் குறையுதோ, எங்கெல்லாம் அது வந்து அது சாதாரணமாகி அங்கே எங்கெல்லாம் சுதந்திர வாழ்க்கை அப்படின்னு சொல்லிக்கிறாங்களோ அங்கே ஏற்படுற சுனாமி இது. சுனாமி நெருங்கி இங்கே ஹவாய் ஹெனாய்டு நகரத்திலிருந்து அப்படி பரவிட்டே இருக்கு. பல இடங்கள்ல, பல நகரங்கள்ல வெளியேறு அங்கிருந்து இருக்கக்கூடிய நகரத்தில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் வெளியேறிட்டே இருக்காங்க, அங்கே இருக்க மாட்டேங்கிறாங்க மக்கள். இன்னைக்கு அங்கே அங்கிருந்து கிளம்பி பயந்துட்டு போய் வெளியில போறாங்க. சுனாமி எச்சரிக்கை விடப்பட்ட மாநிலங்கள், நாடுகள்ன்ற வரிசையில் பார்த்தீங்கன்னா Russia, Japan, Taiwan, Philippines, China, Hawaii, Kauai, California, Alaska, Oregon, Washington, Britain Columbia, Mexico, Peru, Ecuador, இது போன்ற உலகின் பல இடங்கள்ல இந்த பெரிய ஒரு சுனாமி எச்சரிக்கை விடப்பட்டு பொதுமக்கள் மிரட்சியாயிருக்கிறாங்க. மனிதநேயம் வாழணும், மனிதநேயம் தங்கணும். எங்க தங்குதோ, எங்க வாழுதோ அங்கே எங்கு எந்த விதமான பிரச்சனையும் இயற்கை அமைதியா இருக்கும். எங்க இயற்கை அமைதியா இருக்கோ அந்த நாடு சுபிட்சம். பார்த்துக்க நன்றி, வணக்கம்.